நிலையில்லா உலகு நிஜமில்லா உறவு நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தை தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும். நிலையில்லா உலகு நிஜமில்லா உறவு நிலையானதொன்றும் இங்கில்லை. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டீஸ்க்கு ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி இதை முற்றிலும் தெரிஞ்சுக்கிட வேண்டிய கொஞ்சம் பெரியவங்களுக்கு, இல்லை இதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு யாருக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வயது இருக்கோ அவங்களுக்கு இது ரொம்பவே இது தேவைப்படும்னு நான் நினைக்கிறேன் குட்டீஸ். என்ன அப்படி என்ன பற்றி பேச போகிறாங்க? நம்மளை விட நமக்கு விவரமாக இருக்கிற பெரியவங்க கிட்ட அந்த விஷயம் போகணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க தானே குட்டீஸ். இப்போது நீங்கள் எல்லாரும் ஏதோ ஒரு ஸ்கூலில் படிச்சுட்ருப்பீங்க, அழகழகாக ட்ரெஸ் போடுவீங்க, நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரி, இல்லை உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரி உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லை கிராண்ட் பேரண்ட்ஸ் இருப்பாங்க. எல்லாருமே உங்களை சுற்றி உங்களை வந்து பார்த்து பார்த்து வளர்த்துட்ருப்பாங்க. அப்படி தானே குட்டீஸ்? கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கடவுள் நம்மளை வச்சிருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரியான தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு கூட நிறைய பேர் முடியாதபடிக்கு இந்த உலகத்தில் இருக்கும்போது நம்மளை எவ்வளோ ஆசீர்வாதமாக ஏசப்பா இந்த சூழ்நிலை வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம ஏசப்பாவுக்கு thanks சொல்லணும் குட்டீஸ். ஸோ இப்போ இதை இதுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, அருமையாக ஒரு பாடல் பார்த்தோம். அந்த பாடலில் நம்ம அந்த உலகத்தை வாழ்கிறதுக்கு என்ன தேவை என்ன தேவை என்ன தேவைன்னு தான் இப்போ அந்த பாடல் முழுவதுமாக பாடியிருக்கிறோம். அதை மாதிரி இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்னைக்குள்ள சூழ்நிலை நாளைக்கு கிடையாது. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்க நாளைக்கு நம்ம கூட இருப்பாங்களான்னு தெரியாது. இந்த மாதிரி எல்லா உண்மையும் குட்டி பிள்ளைங்களா இருக்கிற உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் கேட்குறதெல்லாம் நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுக்குற உங்கள் பேரண்ட்ஸ்க்கோ இல்லை பெரியவங்களுக்கோ நல்லாவே தெரியும் இந்த உலகத்தில் எது உண்மையிலேயே தேவைன்னு குட்டீஸ். கண்டிப்பாக நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நமக்கு பொருளோ இல்லை படிப்பு இல்லை செல்வம் எல்லாமே தேவை தான் கண்டிப்பாக. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் பிறந்ததுலேருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் உங்களை பாதுகாத்துட்டு வர்றது, உங்களை எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் போய் விழாதபடிக்கு கண்ணில் வச்சு பாதுகாத்து வழிநடத்திட்டு வர்றது யாரு? உங்களுக்கே நல்லாவே தெரியும், ஏசப்பா தானே. அப்போது கண்டிப்பாக ஏசப்பா உங்களுக்காக எல்லா சூழ்நிலைகள்லையும் உங்களை வழி நடத்திட்டு வர்றாங்க, உங்களை அடுத்த கட்டத்துக்கு அவங்க தான் கூட்டிட்டு போகிறாங்கங்கிற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போது உங்கள் பேரண்ட்ஸ்க்கு அது தெரியணும்ல குட்டீஸ். கண்டிப்பாக இதை எத்தனையோ பேரண்ட்ஸ் கேட்டுட்ருக்கலாம், எத்தனையோ பெரியவங்க கேட்டுட்ருக்கலாம். நம்மளுடைய பிள்ளைங்க அச்சோ நான் தான் இப்படி படிக்கலை, என் பிள்ளை இவ்வளோ படிக்கணும், நான் தான் இந்த வேலையில் இல்லை, என் பிள்ளை இந்த மாதிரியான பதவிக்கு போகணும் செய்யணும்னு நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம நிறைய விஷயங்கள் செய்துட்ருப்போம். அது நமக்கு கடவுள் கொடுத்த கிருபை தான். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நம்மளே தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம், இந்த உலகத்தில் பொன்னும் பொருளும் பதவி பட்டம் எல்லாமே இருந்தாலும் கூட நீ இந்த நொடி பொழுது வாழ்கிறது, இந்த நொடி பொழுது உன்னை இந்த பூமியில் அனுமதிச்சிருக்கிறது ஏசப்பா தான், அவருடைய கிருபை தான், அவருடைய இரக்கம் தான். அது இருந்தால் போதும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அவருடைய வார்த்தை ஒன்று ஒன்று உனக்கு கற்றுக் கொடுக்கறத நீ பின்பற்றினா போதும் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஒரு ஒரு பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது பேரண்ட்ஸாக இருக்கிற பெரியவங்களாக இருக்கிற நம்ம எல்லாருடைய கடமையும் தான். கண்டிப்பாக நிறையா பேர் நிறைய பொசிஷன்ஸில் இருப்பாங்க, டீச்சர்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் கேட்பாங்கங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். அவங்க எல்லாருக்கும் இந்த நாளில் தெரிஞ்சுக்கிட வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு எல்லாமே தேவை தான். ஆனால் அதெல்லாம் இருந்தாலும் கூட அது சரிவர நம்ம பயன்படுத்தணும், சரிவர அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிடணும். அப்படின்னா நமக்கு வளர வளர நம்மளிடத்துல வளர வேண்டியது ஏசப்பா மேலே இருக்கிற அன்பும் நம்பிக்கையும், அவர் மேலே இருக்கிற விசுவாசமும், அவர் நம்மளை பார்த்துட்ருக்காரு, அவர் நமக்கு எல்லா விதத்துலேயும் ஹெல்ப் பண்ணுவாருங்கிற நம்பிக்கையும் தான். ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த உண்மையை சொல்லி கொடுத்து வளர்ப்போம். அதுதான் இந்த பாடலில் நமக்கு ஏசப்பா வெளிப்படுத்தின ஒரு அருமையான ஒரு விஷயம். நம்மளும் கூட இது எவ்வளோ நாள் நம்ம உணராமல் இருந்திருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் நம்மளும் உணர்ந்து நம்மளிடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளையும் நம்ம அவருடைய சித்தத்தின்படி நம்ம வளர்க்கணும். அப்படி வளர்க்கும் போது இணைச்சட்டம் ஒன்று பதினொன்றின் படியா கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் இப்போது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு உங்களை பெருக செய்வாராக, வாக்களித்தது போல உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஸோ இந்த வசனம் இதை நம்ம ஏசப்பாவோ ஏசப்பாவுடைய அந்த அன்பையும் அரவணைப்பையும் அவர் நம்ம கூட இருக்கிற உடனிருப்பையும் நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது எவ்வளோ எவ்வளோ ஆசீர்வாதங்களால் அவங்க நிரம்ப பெறுறாங்க அப்படிங்கிறத இந்த வசனத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்போம். கண்டிப்பாக இப்பொழுது இருக்கிறத பார்க்கிலும் நம்முடைய பிள்ளைங்கள் அவருடைய வார்த்தைகளை பற்றி பிடிக்கும்போது ஆயிரம் மடங்கு நிறைவான ஆசீர்வாதங்களோட நம்ம நினைப்பதற்கும் மேலாக அவர் திட்டத்தின்படி நிறைவான இடத்துல அவங்க போவாங்க. ஸோ அதுக்காக நம்ம இந்த நேரத்தில் ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, நீங்கள் நினைப்பதை பார்க்கிலும் நீங்கள் உயர்வீங்கன்னு எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுங்கிறதையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க. கண்டிப்பாக இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் தான் அவங்களுக்கு ஆணி வேரும், நீங்கள் தான் அவங்களுக்கு வழிகாட்டுதலுமா இருக்கணும். அவங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாக நீங்கள் இருக்கணும். அப்படியா எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குழந்தைகளையுமே உமது கரங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென்.